விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. கோலாலம்பூரில் தனியார் கல்லூரி ஒன்று கல்வி முறையில் பெரும் ஊழல் புரிந்து வருவதாக இங்குள்ள இந்து பணிக்குழுவை சார்ந்த ஜனகன் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளார். நாட்டில் பழமை வாய்ந்த வரலாற்றை கொண்டுள்ள அந்த பிரபல கல்லூரி தற்போது புதிய நிர்வாகத்தில் இயங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கல்லூரியில் போலீஸ் துறைக்கான குற்றப்புலனாய்வு மற்றும் சட்ட அமலாக்கம் போன்ற துறைகளுக்கான டிப்ளோமா மற்றும் டிகிரி ஆகிய சான்றிதழ்களுக்கான கல்வியை வழங்கி வருவதாகவும், இதன் மூலமாக அச்சான்றிதழுக்கு தகுதியானவர்களுக்கு போலீஸ் துறையில் பணியாற்றும் வாய்ப்பு வழங்கப்படும் எனும் நம்பிக்கையை முன்வைத்து மாணவர்கள் சேர்க்கும் நடவடிக்கை பல ஆண்டுகளாக மேற்கொண்டு வரப்படுகிறது. நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அத்துறைக்கான கல்வியை தொடர்கிறார்கள் என்றும், ஏற்கனவே அங்கு பயின்ற பல மாணவர்கள் PTPTNக்கு கடனாளியாகவும் வேலை கிடைக்காமல் தத்தளித்துக் கொண்டும் வருமானத்திற்கு திண்டாடுகிறார்கள் என்ற உண்மை நிலவரமும் பெறப்பட்டுள்ளது. இதனிடையே SPM தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு இந்த கல்லூரி 24 மணி நேரத்திற்குள் PTPTN கடன் ஒப்புதலை பெற்று வருவது சந்தேகத்தை எழுப்பி வருவதாக ஜனகன் கேள்வி எழுப்பினார். இவ்விவகாரத்தில் ஊழல் நடக்கிறதா? அக்கல்லூரியில் மாணவர்கள் ஏமாற்றப்படுகிறார்களா? அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளது என தொடர் சந்தேகங்களை கேள்வியாக ஜனகன் எழுப்பியுள்ளார். முழு SPM கல்வி தேர்வு தகுதி இல்லாத B40 குடும்பத்தை சேர்ந்த மாணவர்கள் பலருக்கு இக்கல்லூரியின் டிப்ளோமா சான்றிதழ் கல்வியை தொடர வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பது தெரிய வருகிறது. அக்கல்வியை வழங்கும் அரசு அங்கீகாரம் அக்கல்லூரிக்கு கிடைக்காத நிலையில் எதன் அடிப்படையில் இங்கு உயர்கல்வியை பயில விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு PTPTN கடனுதவி வழங்கப்படுகிறது என்றார். இவ்விவகாரத்தை நாட்டின் உயர்கல்வி அமைச்சு, PTPTN துறை, போலீஸ், அதிலும் குறிப்பாக MACC எனும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் ஆகிய அரசு தரப்புகள் தலையிட வேண்டும், தீவிர விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்றும், குறிப்பிட்ட அக்கல்லூரி நிர்வாகத்தினரை அழைத்து விசாரணை நடத்த வேண்டும் எனும் வலியுறுத்தலை ஜனகன் முன்வைத்துள்ளார். அதேவேளை இவ்விவகாரத்தில் மாணவர்களின் பெற்றோர்கள் இவ்விவகாரத்தை அக்கறை காட்ட வேண்டும். அக்கல்லூரியின் தகுதி என்ன என்பதை ஆராய வேண்டும். தங்கள் பிள்ளைகள் எதிர்காலம் அங்கு கேள்விக்குறியாகி உள்ளது என்பது தெரிய வந்தால் அக்கல்லூரிக்கு எதிராக போலீஸ் புகார் செய்யும்படி இந்து பணிக்குழு அக்கல்லூரியை மாணவர்களின் பெற்றோர்களை கேட்டுக்கொண்டது. இங்கு முன்வைக்கப்பட்டுள்ள அனைத்தும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் கொடுத்துள்ள புகாரை அடிப்படையாக கொண்டது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.